Thoothukudi மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பெருமழையால் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பார்வையிட வந்துள்ள முதலமைச்சர் MK Stalin குறிஞ்சி நகர் டவர் பகுதியை தற்போது பார்வையிட்டு வரக்கூடிய நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ஜெகதீஷ் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ். தற்போது முதலமைச்சர் MK Stalin அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். அடுத்தடுத்து அவர் வேறு எங்கெல்லாம் பார்வையிட இருக்கிறார், இது தொடர்பான விவரம் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு தற்போது சென்று ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். முதலாவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்குட்பட்ட மறவன் மடம் என்ற பகுதிக்கு சென்று அங்கு அந்தோனியார் புரம் என்ற பகுதிக்கு போய் அந்த இடத்துல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் அவர்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறித்து கேட்டறிந்து நேரடியாக அந்த பகுதிகளில் வந்து மழை வெள்ள பாதிப்புகளை வந்து ஆய்வு செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மில்லர்புரத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய பள்ளியில தங்க வைத்திருக்காங்க. சென்ட் மேரிஸ் என்ற பள்ளியில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை முதல்வர் அவர்கள் வந்து வழங்கியிருக்கார். அவர்களுக்கு தேவையான போர்வை, புடவை, அரிசி, நீர் உள்ளிட்ட அடிப்படை பொருட்களை வந்து அவர் முதல்வர் வந்து தன் கரங்களாலே வந்து வழங்கியிருந்தார். அதை தொடர்ந்து குறிஞ்சி நகர் பகுதிக்கு சென்று குறிஞ்சி நகர் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதல்வர் அவர்கள் நேரடியாக தண்ணீரில் இறங்கி சென்று அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை வெள்ள பாதிப்புகள் எவ்வாறு இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நிலை என்ன என்பது குறித்து நேரடியாக ஆய்வு செய்திருந்தார். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடமே வந்து எந்த அளவு வந்து அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை வந்து கேட்டறிந்திருக்கிறார். அந்த பகுதி மக்கள் முதல்வரிடம் நேரடியாக வந்து தங்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், தங்கள் வந்து கடந்த 4 நாட்களாக என்ன வகையில் வந்து அரசு வந்து நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்பது குறித்தும் பொதுமக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. முதலில் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் வந்து கடந்த 5 நாட்களாக தமிழக அரசு சார்பிலும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் தொடர்ந்து பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அந்த பணிகளின் காரணமாக தங்கள் ஒரு பெரும் துயரில் இருந்தாலும் ஓரளவு துயரிலிருந்து மீளக்கூடிய வகையில் அரசு நடவடிக்கைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. அனைத்து இடங்களிலுமே வந்து ஏற்கனவே தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் வந்து அவர்கள் பள்ளிகளிலும் சரி அங்கிருந்து இருக்கக்கூடிய மண்டபங்களிலும் பங்கேற்கப்பட்டு அவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தாழ்வான இடங்களில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றுவதற்கும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தற்போது முதலமைச்சர் MK Stalin அதிகாரிகளுடன் சென்று களத்தில் பார்வையிட்டு வருகிறார். இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெகதீஷ்.